வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்றாம்பாளையம், அதாவது கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து சரியாக 1.5 கிலோமீட்டர் இருக்குதுங்க. வடசரு பூமியாக வந்துடும். 2 ஏக்கரா 40 சென்ட்டு. சொல்லும் விலை 75 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 70 ரூபாய்க்கு பண்ணலாம், 65 to 70 ரூபாய்க்குள்ளே பண்ணலாங்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது பிடிச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரோட்லேருந்து 26 அடி வழித்தடமுங்க. ஒரு 50 மீட்ரு தான் இருக்குது.